ஹாய்மா, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கண்ணம்மாஸ் விலாகில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, மீஷோவில் ஆர்டர் பண்ணி மேட் வாங்கியிருக்காங்க தங்கச்சி. அதை உங்கள்கிட்ட காமிக்கலாமேனு தாங்க லாஸ்ட்டாக வரும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாருங்கள், தங்கச்சி நாளைக்கு விசேஷத்துக்கு கல்யாணத்துக்கு போகிறதுக்காக சேலையில் எடுத்து வச்சுருந்தாங்க. ப்ளவுஸ் எல்லாம் பாருங்கள் நல்லா தைச்சி வச்சுருக்காங்க. ஒரு டைம் கட்டியிருக்கேங்க்கா, நாளைக்கு விசேஷத்துக்கு போகிற கட்டலாம்னு எடுத்து வச்சுருந்தாங்க. பாருங்கள், நல்லா இருந்துச்சு சேலை கலர் எல்லாமே, டிசைனு எல்லாமே நல்லா இருந்துச்சு. சாஃப்டாகவும் இருந்துச்சு, கட்டுறதே தெரியல, லேஸாக இருக்குது, வெயிட்லெஸ்ஸாக இருக்குதுன்னு சொன்னாங்க சேலை. இந்த சேலை யார் வாங்கி கொடுத்தாங்கன்னா தங்கச்சியோட மச்சியான் வீட்டில் அவங்க பால் காய்ச்சறதுக்கு வாங்கி கொடுத்தாங்களாமா. அன்றைக்கி பால் காய்ச்சினன்னே கட்டினது, அதுக்கப்புறமா கட்டலைங்க்கா, நாளைக்கு விசேஷத்துக்கு கட்டிட்டு போகணும் அப்படின்னாங்க. பாருங்க, கலர் நல்லா இருக்குது, துணியுமே நல்லா இருந்துச்சுங்க. பாருங்கள், நல்லா இருந்துச்சு சேலை. இந்த ஃபேண்டா கலர் தான் உடம்பு ஃபுல்லாக வரும்னு நினைக்கிறேன். உள்ளே இருக்கிறது முந்தி போல் இருக்குது. சேலை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பக்கத்தில் தங்கச்சி உட்காந்துருக்காங்களே, தங்கச்சி பக்கத்தில் அவங்க வந்து தங்கச்சி வீட்டில் குடியிருக்காங்க கீழே. அந்த தங்கச்சி தான் உட்காந்துருக்காங்க. ஒரு குட்டி பையன் இருப்பான், அவனும் இந்த பையன்தான் அந்த தங்கச்சியோட பொண்ணு பையன்தான். சேட்டை துரு துருன்னு விளாண்டுக்கிட்டே இருந்தான் பாருங்க. சேலை நல்லா இருந்துச்சு கலர் எல்லாமே. இன்னொரு சேலை அவங்க சொந்தக்காரவங்க தான் எடுத்து கொடுத்துருக்காங்க கல்யாணத்துக்கு, அவங்க பையன் கல்யாணத்துக்கு. அப் அதுவுமே ஒரு டைம் தான் கட்டினேங்க்கா அப்படின்னாங்க. அதையும் எடுத்து வச்சுருந்தாங்க பாருங்கள். ப்ளவுஸும் நல்லா டிசைனாக வச்சு தைச்சிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. சேலை கலர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். துணியெல்லாம் பாருங்கள், அப்படியே துவைச்சி போட்டு காஞ்சி எடுத்து அப்படியே அந்த திவான் சி சோபா மேலே போட்டிருக்காங்க, இன்னும் மடிக்காமல். விசேஷத்துக்கு அங்கங்கே வெளியில் போயிட்டு வந்தனால. இந்த சேலையுமே கலர் நல்லா இருந்துச்சு பாருங்கள், நல்லா இருந்துச்சு கலர். பாசி பயிறு பச்சையில் அது ஒரு பச்சையாக இருந்துச்சுங்க, நல்லா இருந்துச்சு பார்க்கவேவும். இதுவுமே வெயிட்லெஸ்ஸாக நல்லா லேசாக தான் இருந்துச்சு. மடிப்பெல்லாம் நல்லா விழுகுதுங்க்கா அப்படின்னு சொன்னாங்க. நானும் வச்சு பார்த்தேன் சும்மா பார்க்கலாமேன்னு, நல்லா இருந்துச்சு எனக்குமே. அந்த பார்ட்ரு கலரும் நல்லா இருக்குது பாருங்கள். இதாங்க மீஷோவில் ஆர்ட்ரு பண்ண மேட்டு, நல்லா இருந்துச்சு. விலை பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறுரூவா தானா, காட்டனில் தாங்க. ஒரு மேட்டு நார்மலாக சின்ன சைஸு முன்னாடி போடுற மாதிரி, இன்னொரு மேட்டு பெரிய மேட்டுங்க, நீட்டமாக கிச்சன் ரூம்லேயெல்லாம் போட்டுக்கிறலாம். இந்த மேட்டு நல்லா இருந்துச்சு. நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு ஒர்த்து தான். துணி காட்டன் கிளாத்து, தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா உறிஞ்சிரும். உங்களுக்கு வேணும்னா ஆர்ட்ரு பண்ணி வாங்கிக்கோங்க மீஷோவில். நல்லா இருக்கு பாருங்கள், நல்லா நீளமாகவே இருக்குது. கிச்சன் ரூமில் போட்டுக்கிறலாம். நூற்றி தொண்ணூறு மட்டும்தான்.
இங்கே பாருங்கள், இந்த குட்டி பையன் சேட்டை பண்ணிக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு சுற்ற இங்கிட்டு சுற்ற விளாண்டுக்கிட்டே இருந்தான் பாருங்க. தங்கச்சி அவங்க வீட்டில் இங்கே வந்து அவன் பாட்டுக்கு பெரியம்மா பெரியம்மான்னு விளாண்டுக்கிட்டு இருப்பான் நல்லா. இன்னொரு சேலை இருக்குங்க, அது இன்னொரு நாள் காமிக்கிறேன். தங்கச்சி வைக்கா அடுத்து காமிங்க அப்படின்ட்டாங்க. அது யார் வாங்கி கொடுத்தா என்னான்னு உங்கள்கிட்ட சொல்கிறேன். குட்டி பையன் கூட கொஞ்ச நேரம் வம்பு பண்ணிக்கிட்டு இருந்தேன் பாருங்க. இங்கே பாருங்கள், அழுகுறான் பாருங்க, வரவே மாட்டேன்ட்டான் சேட்டை பண்ணிக்கிட்டு. அந்த கார் கேட்டு மல் பிடிச்சி கேட்டுக்கிட்டு இருந்தேன், கொடுக்கவே மாட்டேன்ட்டான் பாருங்க. குட்டி கார் கையில் வச்சுருக்கான். அந்த காரை கேட்டு நான் சும்மா வம்பு பண்ணிக்கிட்டு இருந்தேன், அழுதுகிட்டு கொடுக்கவே மாட்டேன்ட்டான் பாருங்க. அந்த ஓட்டி காமி பெரிய மாட்டை அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க அவங்க அம்மா. அது செய்ய மாட்டேன்ட்டான். கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்து பேசிட்டு அப்படியே கிளம்பியாச்சுங்க. இங்கே பாருங்க எப்படி சுற்றி வர்றான்னு, அங்கிட்டு சுற்ற இங்கிட்டு சுற்ற. இவ பாருங்க அந்த டேபிளுக்கு அடியில் உள்ளே நுழைஞ்சு எப்படி இங்கிட்டு வர்றான். துரு துருன்னுக்கிட்டு தான் இருப்பான் பாருங்க, நல்ல பையன். சேட்டை பண்ணால் தான் பிள்ளைங்க நல்லாயிருக்கும் பார்க்கவே. உங்க பாருங்க எப்படி வர்றான்னு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கு ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிற நம்ம சொந்தங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. உங்களுக்கு தேவையான ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. பாய், நன்றி, வணக்கம்.